வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான அகநானூறு என்ற அகநூலிலிருந்து 101வது பாடலினுடைய பொருளை சுருக்கமாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முன்னதாக இந்த பாடல் குறித்த ஒரு சில செய்திகளை நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த 101வது பாடல் பாலைத்திணை சார்ந்த பாடல். பாலைத்திணை என்பது பிரிவை பற்றி பேசக்கூடியது. அந்த வகையில் இது பாலைத்திணை பாடலாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த பாடல் மாமூலனார் என்ற பெயர் கொண்ட புலவரால் பாடப்பட்டிருக்கிறது என்பதையும் நாம் தெரிஞ்சுக்கலாம். இப்போது பாட்டு எழுந்த சூழல் என்ன அப்படின்னு பார்க்குறப்போ, அதாவது தலைவன் தலைவி இந்த ரெண்டு பேர்த்துக்கு இடையான பிரிவு. இப்போ தலைவன் வந்து தலைவியோடு இல்லை, அப்படிப்பட்ட சூழல் எழுந்த பாட்டு. இந்த பாட்டில் ஒரு ஒரு செய்தி இருக்குது. என்ன அப்படின்னா, தலைவன் பிரிவால் தலைவி வருந்தியப்போ தோழி சொல்லியதாகவும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தோழியானவதால் அந்த தலைவிக்கு சொல்லியதாகவும் சொல்கிறாங்க. அந்த மாதிரி இரண்டு வேறுபட்ட கருத்துக்கள் இந்த பாடலை பற்றி சொல்லும்போது இருக்குது. அதாவது தலைவன் பிரிஞ்சுட்டான், அப்படிப்பட்ட சூழலில் தலைவி வருந்திக்கிட்டு இருக்கா, அப்போ தோழி ஆறுதல் சொல்லியது போல் அல்லது தோழி சொன்னது போல், அதே நேரத்தில் அந்த தலைவியானவள் தலைவனுடைய பிரிவால் தோழி கட்ட சொன்னது. இந்த மாதிரி ரெண்டு விதமாக இந்த பாடலை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அந்த வகையில் இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த பாடல் எப்படி தொடங்குதுன்னா, அம்மவாழி தோழி இம்மை நன்று செய் மருங்கில் தீதியில் என்னும் தொன்றுபடு பழமொழி இன்று பொய்த்தன்று கொள் என்பதாக தொடங்கி மொத்தம் 18 வரிகளில் இந்த பாட்டு வந்து அமைஞ்சிருக்கு. இப்போது பாட்டுடைய பொருளை நம்ம சுருக்கமாக நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்க, தோழி வாழ்க, இம்மையில் இன்மையில், அதாவது இந்த பிறவியில் நன்மை செய்தவங்களுக்கு தீங்கு வர்றது கிடையாது அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்குது. ஆனால் அந்த பழமொழி நம்முடைய வாழ்க்கையில் பொய்யா போயிருச்சோ அப்படின்னு நினைக்க தோணுது. மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள், தோழி வாழ்க, இந்த பிறவியில் நம்ம நன்மை செஞ்சோம்னா நமக்கு தீங்கு வராது. அதான் இந்த பாட்டுலேயே சொல்கிறாங்க, இம்மை நன்று செய் மருங்கில் தீதியில் அப்படின்னு அந்த சொல்லக்கூடிய வகையில் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. அப்போது இந்த பிறவியில் நன்மை செஞ்சவங்களுக்கு தீங்கு வர்றதில்ல அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. ஆனால் அது நம்ம வாழ்க்கையில் பொய்யா போயிருச்சோ அப்படின்னு நினைக்க தோணுது. தலைவன் நம்மளை பிரிஞ்சு சென்ற வழியினுடைய துன்பத்தை நீ கேளு. செம்மறியாட்டுடைய கொம்பு, செம்மறியாட்டோட கொம்பு பார்த்தீங்க அப்படின்னா சுருண்டிருக்கும். அப்படிப்பட்ட தலைமுடியை உடையவர்கள், சிவந்த கண்களை உடையவர்கள் அந்த மழவர்கள்னு சொல்லுவாங்க. அவங்க பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இருமல் நோய்க்காக புற்று மண்ணை மருந்தாக வாயில் போட்டுக்குவாங்களாம்.
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, போய் ஆணிர்களை கவர்ந்து வருவார்கள். அந்த மழவர்கள் அப்படிங்கிறவங்க ஆணிர்களை கவர்ந்துட்டு வருவாங்க, பசு கூட்டங்களை கவர்ந்துட்டு வருவாங்க. அவங்களுடைய தலைமுடி எப்படி இருக்குன்னா, செம்மறியாட்டுடைய கொம்பு எப்படி சுருண்டு இருக்குமோ அது மாதிரியான தலைமுடியை உடையவர்கள், சுருண்டு கிடக்கக்கூடிய தலைமுடியை உடையவர்கள், சிவந்த கண்களை உடையவர்கள். அப்போது அவங்க அந்த பசு கூட்டங்களை கவர்ந்துட்டு வர்றப்போ இருமல் வந்து யாருக்காவது காட்டி கொடுத்துருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அந்த நோய்க்காக புற்று மண்ணை வாயில் போட்டுக்குவாங்களா, புத்து மண்ணுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த புற்று மண்ணை வாயில் போட்டுக்குவாங்களாம். அப்படிப்பட்ட அந்த வீரர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அம்பினை எடுத்துக்கிட்டு வில்லேந்திக்கிட்டு அந்த வெண்ணெய் கடைவாங்கல்ல மத்து, அதையும் கையில் எடுத்துக்கிட்டு அப்படியே மெல்ல நடந்து போய் ஆணிர்களை பசு கூட்டங்களை கன்றோடு கவர்ந்துட்டு வந்துடுவாங்க. அப்படி கவர்ந்துட்டு வந்த அந்த பசு கூட்டங்களையே பங்கிட்டுக்குவாங்க. அப்படிப்பட்ட ஒரு காட்டு வழியில தான் தலைவன் வந்து போயிருக்கிறார். அந்த செய்தி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இருமலுக்கு வந்து புற்றுமண் வந்து மருந்தாக பயன்படும் அப்படிங்கிற அந்த ஒரு மருத்துவ செய்தியும் நாம் இந்த பாடல் மூலமாக தெரிஞ்சுக்க முடியுது. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறா அப்படின்னு பாருங்களேன், சூரிய வெப்பம். அப்போ அந்த சூரிய வெப்பத்தினால முருங்கை மரத்துடைய பூக்கள் என்ன ஆகும் அப்படின்னா, அப்படியே உதிர்ந்து கிடக்குது மரத்துக்கடியில். அது பார்க்கறதுக்கு அந்த ஆலங்கட்டி மலை மாதிரி, ஆலங்கட்டி மழை வருமில்ல, அப்படியே கட்டி கட்டியாக வருமில்ல, அந்த மாதிரி பூமியில் கிடக்குது. அப்படிப்பட்ட ஒரு வழியில் தான் நம்முடைய மலை வழியில் தான் நம்முடைய தலைவர் போயிருக்கிறார். அப்போது அவர் போன இடத்துல அங்கே அப்படியே தங்கிட்டார் போல. ஏன்னா இன்னமும் அவர் வந்து சேரல. நம்மளை வெறுக்கிற மாதிரி நாம் அவருக்கு எந்த குறையும் செய்யலையே, அப்படி இருக்க அவர் வராமல் இருந்து நம்மை வருத்துறது ஏன்? நாம் யாருக்கு எந்த தீங்கும் செய்யலையே, நன்மை தானே செஞ்சுருக்கிறோம். அப்போ இந்த இடத்துல பாடலுடைய அந்த முதல் செய்திக்கு நம்ம முதல் கருத்துக்கு நம்ம போயிடணும். அங்கே முதல்ல என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தோம் இல்லையா, அதாவது இந்த பிறவியில் நன்மை செஞ்சவங்களுக்கு தீங்கு வராது அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்குது. அது மட்டும் நம்முடைய வாழ்க்கையில் பொய்யா போச்சோ அப்படின்னு நினைக்க தோணுதுன்னு சொன்னாங்களோ, அதுதான் காரணம். என்னென்னா, நாம் எந்த பாவமும் செய்யலை. அப்போ தலைவன் நம்மை வெறுக்கிற மாதிரி நம்ம எந்த குறையும் செய்யலை. அப்படி இருக்க அவர் வராமல் இருந்து நம்மை வருத்துறது என்ன காரணமோ ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த பாட்டு வந்து அமைஞ்சிருக்கு. அப்போது இந்த பாடலினுடைய பொருளை நம்ம மறுபடியும் பார்க்கலாம். தோழி வாழ்க அப்படின்னு தொடங்குது. இந்த பிறவியில் நன்மை செஞ்சவருக்கு தீங்கு வர்றதில்லை அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. ஆனால் அது நம்முடைய வாழ்க்கையில் பொய்யாயிருச்சோ அப்படின்னு நினைக்க தோணுது. தலைவன் நம்மை பிரிஞ்சு சென்ற அந்த வழியினுடைய துன்பத்தை நீ வந்து கேளு அப்படின்னு சொல்கிற மாதிரி. அப்போ செம்மறியாட்டுடைய கொம்பு இருக்கும் இல்லையா, அது மாதிரி சுருண்ட தலைமுடியை உடையவர்கள், சிவந்த கண்களை உடையவர்கள், இருமல் நோய்க்காக புற்றுமண்ணை வாயில் போட்டு கொண்டவர்கள், அம்பினையும் வில்லினையும் கையேந்தி கொண்டு அப்புறம் வெண்ணெய் கடையக்கூடிய மத்தையும் கையில் எடுத்துக்கிட்டு மெல்ல அந்த செருப்பு தேயிற மாதிரி நடந்து போய் பசு கூட்டங்களை கன்றுகளோட கவர்ந்துட்டு வந்து பங்கிட்டு கொள்ளக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட மனிதர்கள் வரக்கூடிய அகன்ற அந்த காட்டின் வழியாகத்தான் தலைவர் போயிருக்கிறார். அப்போ அது வந்து கொடுமையான வழி அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அது மட்டும் இல்லாமல் சூரிய வெப்பத்தினால முருங்கை மரத்தினுடைய பூக்கள் என்ன ஆகுது அப்படின்னா அப்படியே உதிர்ந்து கிடக்குது. அது பார்க்கறதுக்கு மழை வரும்போது ஆலங்கட்டி மழை வரும் இல்லையா, அந்த மாதிரி இந்த பூக்கள் கிடக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு கொடுமையான வழியில தான் தலைவர் சென்றிருக்கிறார். அப்படி சென்ற தலைவர் சென்ற இடத்தில் அப்படியே தங்கிட்டார் போல. ஏன்னா இந்நேரம் வந்திருக்கணுமே, ஏன்னா தலைவன் சொல்லிட்டு போன காலம் வந்துருச்சுங்கிற மாதிரி சொல்கிறாங்கன்னு நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா? அப்படியே தங்கிட்டாரா? நம்ம வெறுக்கிற மாதிரி நாம் அவருக்கு எந்த குறையுமே செய்யலையே, அப்படி இருக்க அவர் வராமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம், ஒன்றுமே புரியலையே அப்படின்னு வருத்தப்படுவது போல இந்த பாடல் அமைந்திருக்கிறது. இந்த பாடல் வந்து தலைவியினுடைய கூற்றாகவும் சொல்லப்படுது, தோழியினுடைய கூற்றாகவும் சொல்லப்படுது. நம்ம எப்படி வேணாலும் இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அந்த மாதிரியான பாடல். இப்போ பாடலை பாருங்க. அம்ம வாழி தோழி இம்மை நன்று செய் மருங்கல் தீதியில் என்னும் தொன்றுபடு பழமொழி இன்று பொய்த்தன்றுகொள் தகர்மறுப்பு ஏய்ப்ப சுற்றுபு கரிந்த சுவல்மாய் பித்தை செங்கன் மழவர் வாய்ப்பகை கடியும் மண்ணொடு கடுந்திரள் தீம்பொடு சிறுகோல் வில்லொடு பற்றி நுரை தெறி மத்தம் கொளி நிறைப்புறத்து அடிப்புதை தொடுதோல் பறைய ஏகி. இந்த இடத்துல தொடுதோல் அப்படிங்கிறது செருப்பு, செருப்பத்தான் தொடுதோல்னு சொல்றாங்க. தொடுதோல் பறைய ஏகி கடிபுலம் கவர்ந்த கன்றுடை கொள்ளையர் இனம் தலை பெயர்க்கும் நனந்தலை பெருங்காட்டு அகல் இரு விசும்பிற்கு ஓடம் போல பகலிடை நின்ற பல்கதிர் ஞாயிற்று உறுப்பு அவிர்வு உளறிய சுழன்று வரு கோடை புன்கால் முருங்கை ஊழ்கழி பன்மலர் தன்கார் ஆலியின் தாவன உதிரும் பனிபடு பல்மலை இறந்தோர்க்கு முனிதகு பண்புயாம் செய்தன்று இளமே. அப்போ என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி அந்த துயர நிலையை, தலைவனுடைய பிரிவை தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு சூழல்ல பாடப்பட்டதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. நன்றி.